வணக்கம். இன்றைக்கி இந்த 2026 ரிலீஸ் ஆன ரெண்டு தரமான சைக்கோ கில்லர் பற்றின படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு படமுமே அமேசான் ப்ரைம் ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டு படமே தமிழில் அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக பார்க்கலாம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற படம் ஐ அம் காட். இந்த படம் வந்து ஒரு கன்னடா வெர்ஷன் படம். இந்த படத்தை வந்து ரவி கவுடா அப்படிங்கிறவர் நடித்து அவரே டைரக்ட் பண்ணியிருக்க அப்படி. ஸோ இந்த படத்தோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இந்த படத்தில் ஒரு வெறித்தனமான லவ் பண்ணுற ஒரு லவ் ஜோடி வந்து காலேஜ் லவ் பண்ணிகிட்டு இருக்க ஒரு ஜோடியும், இன்னொரு பக்கம் நைட்டு மட்டும் பெண்களை ரொம்ப கொடூரமாக அவங்க உயிரோடு இருக்கும்போதே எரித்து கொல்லக்கூடிய ஒரு சைக்கோ கில்லரும் நடமாடிட்டு இருக்கிற ரெண்டு கான்செப்டில் தான் இந்த படம் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் அந்த சைக்கோ கில்லர் அவங்க உயிரோடு இருக்கும்போதே அவங்கள எரித்தது மட்டும் இல்லாமல் அவங்களோட விரலை தனியாக துண்டாக எடுத்து வெட்டி எடுத்துகிட்டு போயிடுவான். நம்ம இந்த ஊமை விழிகள் படம்லாம் பார்த்துருக்கோம். அதில் வந்து பெண்களோட கண்களை மட்டும் ரவிச்சந்திரன் கேரக்டர் வந்து எடுத்திருப்பார். அதே மாதிரி இந்த படத்தில் அவங்களோட விரலை மட்டும் பர்டிகுலராக அந்த சைக்கோ கில்லர் வந்து எடுத்துகிட்டு போயிடுவான். ஸோ இது யாரா இந்த கில்லர் அப்படின்னு சொல்லி போலீஸ் ரொம்ப குழம்பி போய் தேடிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஹிண்ட்ஸுமே கிடைக்காது. இப்படி ஒரு ட்ராக் போயிட்டுருக்கும். இன்னொரு பக்கம் ஹீரோ ஹீரோயினி லவ் பண்ணிகிட்டு இருக்க அந்த காலேஜ் லவ் ஸ்டோரி ஒரு ட்ராக்கில் போயிட்டுருக்கும். ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே தான் இந்த கில்லர் யார், எதுக்காக இப்படி கொலை பண்ணுறான் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி படம் நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருப்பாங்க. இந்த படத்தில் மெயினாக அவங்க எடுத்துக்கிட்டது இந்த சைக்கோ கில்லர் எதுக்காக கொலை பண்ணுறான் என்ன அப்படின்னு ஒரு கான்செப்டில் பார்த்தோம்னா, இந்த உமன்ஸ் ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்தை தவறாக பயன்படுத்துகிற பெண்களை மட்டுமே தேடி தேடி இந்த சைக்கோ கில்லர் கொல்ற மாதிரி தான் இருக்கும். அவன் இந்த உமன்ஸ் ஹராஸ்மெண்ட்னால எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கான், யார் எதுக்காக இந்த கொலைகாரன் இப்படி கொலை பண்ணுறான் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட பேலன்ஸ் ஸ்டோரி. படம் ரொம்பவே நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். படத்தில் இந்த மர்டர் பண்ணுற சீன்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி லவ் ஸ்டோரியாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சஸ்பென்ஸாக கொண்டு போயிருப்பாங்க. இந்த காலத்தில் சமூகத்தில் நடக்கிற அவலங்கள், அதாவது பெண்கள் வந்து ஆண்களை எவ்வளோ தூரம் ஏமாத்துறாங்க, அதனால பாதிக்கப்பட்ட ஒருத்தன் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவான் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்க ஒரு கான்செப்ட் தான் இந்த ஐ அம் காட் படம். ப்ரைம் ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். நம்ம அடுத்து பார்க்க போகிற படம் சக்கட்டில்லோ. இந்த படத்தோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இந்த படமும் ஒரு சைக்கோ கில்லரு கான்செப்ட் பேசிக்கில் தான் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த படத்தில் வந்து ஹீரோயினி வந்து ஒரு மீடியா பர்சனாக இருப்பாங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு மீடியா பர்சனாக இருந்துக்கிட்டு அவங்க ப்ராட்காஸ்ட் பண்ணணும் தனியாக அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அவங்க கூடவே வந்து ஒரு பொண்ணு பாபி அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு மர்மமான முறையில் ரேப் பண்ணி கொலை செய்யப்படுறாங்க. இது மாதிரி அந்த பொண்ணு மட்டும் இல்லை, நிறையா பொண்ணுங்களை ஒரு சைக்கோ கில்லர் வந்து ரேப் பண்ணி கொடூரமான முறையில் கொலை செய்கிறான். அந்த கொலைகாரன் யார் அப்படின்னு சொல்லி இந்த ஹீரோயினி அவரை அந்த கொலைகாரன் யார், எதுக்காக இப்படி பெண்களை ரேப் பண்ணி கொலை பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற கண்டுபிடிக்கிற இன்வெஸ்டிகேஷன் ஸ்டோரி தான் இந்த படம். இந்த படத்தில் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, வழக்கமாக இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னாவே ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ், சிபிஐ, சிஐடி இந்த மாதிரி தான் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற கான்செப்டில் தான் பண்ணியிருப்பாங்க. இந்த படம் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு மீடியா பர்சன், ஒரு ப்ராட்காஸ்ட் பண்ணுறவங்க ஒரு மர்டரை கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், அதன் மூலமாக எத்தனை உண்மைகள் வெளியே வருது அப்படிங்கிறதும் இந்த படத்தோட கான்செப்டாக எடுத்து பண்ணியிருப்பாங்க. ஸோ கிளைமேக்ஸில் இந்த படத்தில் யார் இந்த சைக்கோ கில்லர் அப்படிங்கிறத இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லி கொண்டு போயிருப்பாங்க. இதில் அந்த ஃபோன்ஸில் வர த்ரெட்டிங்காக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இந்த படத்தில் கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி சஸ்பென்ஸ், படம் ஃபுல்லாக நல்லா சஸ்பென்ஸாக கொண்டு போன மாதிரி இருந்துச்சு. கிளைமேக்ஸ் கொஞ்சம் டக்குன்னு சப்பையாக முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. இன்னும் கொஞ்சம் சாலிடான ரீசன் சொல்லி ஒரு நல்ல விஷயமாக சொல்லியிருக்கலாம். நம்ம இன்றைக்கி பார்த்த ரெண்டு சைக்கோ கில்லர் படத்துலையுமே ஐயாம் கார்டு படத்தோட கிளைமேக்ஸும் அதோட கான்செப்டும் அந்த கில்லரோட பாதிக்கப்பட்ட நோக்கம் ரொம்பவே சாலிடாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த செக்கிட்டலோ அப்படிங்கிற படத்தோட கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் சுமாராக நம்ம ஏற்கனவே பார்த்து பழகின பழைய காலத்தில் ஒரு படம், பாரதி ராஜாவோட படம் ஒன்று எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஸோ அந்த படத்தோட கான்செப்ட் மாதிரியே கொஞ்சம் இந்த கிளைமேக்ஸ் இருந்துச்சோ அப்படிங்கிறது எனக்கு ஒரு லைட்டாக கொஞ்சம் ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. ஸோ அதெல்லாம் இல்லாமல் இந்த சக்கிட்டலோ இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராகவே இருந்திருக்கும். மித்தபடி இந்த ரெண்டு படமுமே சைக்கோ த்ரில்லர் படத்தில் இது ரெண்டுமே ஓரளவுக்கு பார்க்கக்கூடிய ஒரு டீசெண்டான படமாக தான் இருக்குது. ஃபேமிலியோடய பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டுமே ஓரளவுக்கு டீசெண்டான படமாக தான் வந்திருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.